Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இன்னி episode ஓட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி கிட்ட நம்ம மீனா ஃபோன் பண்ணி விசாரிக்கிறார் இல்லையா, அத்தை எப்ப வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க இப்பொழுதைக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி இல்ல. இங்க முத்து கிட்ட மீனா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, நான் போய் பாட்டியை வேணா கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு முத்து கேட்கிறாப்ல. இல்ல, எதா இருந்தாலும் மாமா கிட்ட கேட்காம போகக்கூடாது அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மனோஜ ஃப்ரெண்டு பைக்ல உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு வராங்க. வர்ற வழியில டிராபிக் போலீஸ் செக் பண்றாங்க. மொட்டை ஃப்ரெண்டு தான் குடிக்கல இல்லையா, அதனால செக் பண்ணிட்டு அனுப்பிடுறாங்க. ஆனா இந்த மனோஜ் சும்மா இல்லாம, நீங்க எப்படி என் குடிக்காத ஃப்ரெண்டை செக் பண்ணுவீங்க, ஒழுங்கு மரியாதையா அவர்கிட்ட சாரி கேளுங்க அப்படின்னு கேட்டு பயங்கரமா பிரச்சனை பண்றாங்க. எவ்வளவோ அந்த போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணி போ அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்த மனோஜ் வந்து கேட்கறதா இல்ல, பயங்கரமா அலப்பறை பண்றாங்க. அதுக்கப்புறம் இவனை போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு போய் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. மொட்டை ஃப்ரெண்டை போக சொல்லிடுறாங்க. மொட்டை ஃப்ரெண்டு நேரா வந்து முத்துவை பார்க்கறதுக்காக தான் கிளம்பிடுறாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறமும் நம்ம மனோஜ் அடங்கவே இல்லை, அடங்காம பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இங்க ரோகிணியை காமிக்கிறாங்க. ரோகிணி சாப்பிடாம அப்படியே கவலையிலேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. வித்யாவும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பாக்குறாங்க. ஆனா ரோகிணி கேட்கறதா இல்ல. இங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பாரு, டிகிரி மாதிரி உங்களால படிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியும், என்னோட தம்பி யாருன்னு தெரியுமா, அவன்லாம் இங்க வந்தா உங்களெல்லாம் கந்தரகோணம் பண்ணிடுவான் அப்படின்னு பில்டப் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா மனோஜோட சட்டையை உருவி விட்டுட்டு வெறும் பேண்டோட நிக்க வச்சிடுறாங்க. அப்பயும் அடங்காம வந்து பாதையில வந்து உளறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இங்க மொட்டை ஃப்ரெண்டு வந்து நடந்தது எல்லாமே அண்ணாமலை கிட்டயும் முத்துக்கிட்டையும் சொல்றாங்க. உடனே அண்ணாமலையும் முத்துவும் ஃப்ரெண்டோட சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. சோ இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.